இது மராட்டியங் கோட்டையும் இல்லை மானங்கட்ட மஸ்தாங் கோட்டையும் இல்லை மானத்தந்திரன் போனேரி கோட்டம் கோட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சகம் என்ன பண்ணுது யுனெஸ்கோக்கு ஒரு அப்ளிகேஷன் போடுறான் தமிழ்நாடு அரசு ஒப்புதலோட திராவிட மாடல் முதல்வர் ஒப்புதலோட ஒரு அப்ளிகேஷன் போடுறான் என்னன்னா பனிரெண்டு அதாவது மராத்தா மிலிடரி லேண்ட்ஸ்கேப் மொத்தம் பனிரெண்டு கோட்டைகளை பட்டியலிட்டு அனுப்புறான் அந்த பனிரெண்டு கோட்டைகளை பதினோரு கோட்டை மராட்டியத்தில் இருக்கு மகாராஷ்டிராவில் இருக்கு ஒரே ஒரு கோட்டை இங்க இருக்கு தமிழ் மன்னர்கள் எவ்வாறு ஆண்டார்கள் எப்படி இருந்தார்கள் அவர் ஆட்சி முறை எப்படி இருந்தது அவர் கோட்டை கொத்தடங்கள் எப்படி இருந்திருக்கு சரித்திர சான்றாக சாட்சியா இருக்கிறது இந்த கோனேரி கோன் கோட்டை தான் இந்த கோட்டையை மாண தமிழர்கள் உயிரை போனால் விட்டுக் கொடுக்க மாட்டோம் இந்த கோட்டையில் சீமானின் படை சீமானின் தம்பி தங்கள் மீட்டாமல் நாங்கள் மண்ணை விட்டு ஆகல மாட்டோம் இதாண்ட எங்களுக்கான ஒரே எச்சம் மிச்சம் அந்த கோட்டை தான் ஆக சேர்ந்த கோட்டை

எப்படி சமைச்ச அதனால தான்டா எங்க அண்ணன் சீமான் கேக்குறான் மத்த மாநிலத்தான் பெத்த வாழ்றான் இங்க மத்த வாழ்றான் அதான்டா கேக்குறான் அதோட வினை அதோட வினை தமிழர்களே நீங்கள் பிரிந்ததன் விளைவாக இது சிவங்க சீமையில இருந்த சின்ன மருந்து அறிவிக்கிறான் ஜம்பு பிரகடனம் வரலாற்றின் மிகப்பெரிய பிரகடனம் சின்ன மருந்து அறிவிக்கிறான் எவன் உடம்பிலே ஐரோப்பரத்தம் ஓடவில்லையோ அவனெல்லாம் என் கூட வா என்றான் தமிழர் நடத்தில எவன் உடம்பில தமிழ் ரத்தம் வாடா கோனேரி கோட்டை மீட்டு எடுப்போம் வா சீமான் தலைமையில வா ஒன்றுபடு வரலாற்று சான்று சேரர்கள் சேல மன்னர்கள் சோழ மன்னர்கள் பாண்டிய மன்னர்கள் எப்படி வாழ்ந்தாலும் கண்டு அடையாளம் இல்லை அவர்கள் கட்டிய கோயில்கள் இங்கு இருக்கு ஆயிரம் ஆண்டுகளாக ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக இன்றும் இருக்கிறது தஞ்சை பெருவிழா ஆலயம் ஒரு சாட்சி ஏண்டா எல்லா மன்னனுக்கு சாதி அடையாளம் நீ சூட்டிட்டு வருவ எங்க ஊர்ல பாருங்க ராசராச மூன்று அடிதான் அஸ்தி வாரம் ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் டன்னு அந்த மலை அந்த கல்லு மேலே தாங்கி நிக்க அஸ்தி வாரம் மூன்று அடிதான் எப்பெல்லாம் ராஜராஜன் பிறந்த சதய திருவிழா எப்பெல்லாம் தஞ்சை மண்ணில நடக்கிறதோ தஞ்சை முழுதும் போஸ்டர் இருக்கும் எப்படி தெரியுமா இருக்கும் ராஜராஜ சோழ வன்னியர் ராஜராஜ சோழ கல்லர் ராஜராஜ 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 சோழ சோழ உடையார் ஆளு சாதி பேர் சொல்லி அழைச்சுக்கிட்டு இருக்க எனக்கு ரொம்ப நாள் ஆசை ராஜராஜ சோழம் ஒரு முஸ்லீம் எனக்கு ரொம்ப நாள் ஆசை அது ஆளாளு கொண்டாடுற தமிழ் தேசிய இனத்தின் பெருமை மிக்க அடையாளம்டா சோழ அடையாளம் இன்னைக்கு இன்னைக்கு பாண்டிச்சேரிக்கும் திருவண்ணாமலைக்கு நடுவுல இருக்கு இது சின்ன பகுதி நினைச்சிடாத எனக்குரிய எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நெல்லூர் இருந்து தஞ்சை வரை பரவிருந்த ஒரு சாம்ராஜ்யம் இது சும்மா அந்த சாம்ராஜ்ய எங்கள் லே நீங்க வந்து மாத்திராத கோணரி கோன் கோணரி யாதவ் கிருஷ்ணா கோன் யாதவ் மாத்தி தொலைஞ்சிராத கோணாராம யாதவனு போட்டு எங்களை யாதம் அறியாதவன் ஆக்கிராத இவன் கோன் இந்த நிலைமைகள்லாம் மாறணும் தமிழரோட ஒவ்வொன்றையும் மீட்டெடுக்க வேண்டிய வரலாற்று கடமை இந்த தேசிய இனத்துக்கு கையளிக்கப்பட்டிருக்கு உறவுகளே எல்லாவற்றையும் மீட்க வேண்டிய தேவை இருக்கு தமிழை மீட்க வேண்டும் மொழியை மீட்க வேண்டும் இனத்தை மீட்க வேண்டும் அவன் வரலாற்றை மீட்க வேண்டும் வரலாற்றை அறியாத ஒரு சமூகம் வரலாற்றின் ஒருபோது விடுதலை பெறாது என்கிறார் அம்பேத்கர் வரலாற்றை அறியாத சமூகம் ஒருபோது விளங்காது அதனால தான் எங்கள் உயிர் எங்கள் உயிர் தலைவன் தேசிய தலைவன் சொல்கிறான் வரலாறு எங்கள் வழிகாட்டி என்கிறான்

அந்த காலத்துல கூட்டம் இன்னைக்கு வந்து கோட்டைய அண்ணன் தலைமையில போய் பார்க்க கூட அவ்வளவு பிரமாண்டமா இருக்கு ஐரோப்பியன்ஸ் மேற்குலகம் சொல்லுகிறான் ஆக சிறந்த கோட்டை நுட்பம் தொழில் எல்லாமே இருக்கு அதுல இதை மீட்டு எடுக்கிற தேவை நமக்கு இருக்கு இதை மீட்டு எடுக்கலாம் நாம் தமிழர் ஒன்னு இல்லடா நாங்க பிறந்ததே தமிழரோட அடையாளத்தை மீட்டு எடுக்க தான் எங்களுக்கு வேற எளவு வேற எந்த வேலையும் இல்லை எந்த வேலையும் இல்லை எந்த சமரசமும் இல்லை இல்ல இன்னைக்கு சரியான முதலமைச்சர் நீங்க தமிழ் மக்கள் தான் உங்களுக்கான வாக்களித்தார்கள் இந்த மக்கள் தான் உங்களை அரியாசனத்தில் ஏற்றினார்கள் நாங்கள் ஒன்று ஏற்றி அரியாசனங்கள் அல்ல நீ மாறு நீ இறங்க உனக்கு தெம்பு திராணியில முதலமைச்சர் இறங்கி வாடா எங்க கையில கூட ஆச்ச நாளைக்கே மத்திய மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சகம் இது கோணரிக்கான கோட்டை திருப்பி யுனெஸ்கோக்கு நாங்க அப்ளை பண்ணி இது எங்கள் கோட்டை என்று நாங்கள் நிறுவுவோம்

கீழ்வானம் செவக்கம் கிழக்காசிய பிராந்தியத்தில் எமக்கான ஒரு தேசம் இருக்கும் அதுவரை இங்க தாகம் ஓயாது அதிகாரம் தாண்ட எங்களோட பசி அதிகாரம் தாண்ட தேவை அதிகாரம் தாண்ட மூச்சு அந்த அதிகாரத்தை நோக்கி வர்றோம் புரட்சியாளர்கள் அம்பேத்கர் சொல்வார் எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான அரசியல் ஆட்சி அதிகாரம் அந்த அரசியல் ஆட்சி அதிகாரத்தை உங்களோட கேட்டு வந்து நாங்க நிக்கிறோம் ஒரு முறை தந்து பாரு மான தமிழ் பிள்ளைகளிடத்துல எப்படி ஆட்சி ஆடுறோம் நாங்களுக்கு தெரியுண்டா சும்மா இல்ல எல்லாம் கமிஷனு எல்லாம் கமிஷனை பாக்குற ஏன்டா இங்க ஒரு கட்சியை வச்சிருக்கா ரெண்டு அண்ணன்களை கண்டிஷன் போட்டுக்காருங்க அண்ணா ஒரு அண்ணன் அமைதியா போயிட்டு இருக்காரு மோடியோட புளிப்பு முட்டாய் வாயில போட்டு பிரச்சனை இல்ல இன்னொரு அண்ணன் ஸ்டாலினோட புளிப்பு முட்டாய் வாயில போட்டு நாங்க திமுக அடிச்சா நீ என்ன குறுக்கொள்ள போற ஏன்னா உனக்கு இந்த சிக்கலு பள்ளிக்கூடத்தில் வாத்தியார அடி அடிவாங்கண்ண நாங்க திமுகவை திட்டுனா நீ எதுக்கு முட்டு கொடுக்குற நீ எதுக்கு கட்சி ஆரம்பிச்ச

இனி உன பிரிக்கிற நாங்கெல்லாம் வச்சு பார்க்க மாட்டோம் அண்ணன் சொல்லிட்டாரு தம்பி குறுக்கல ஓடுறான் தம்பி வெட்ட போனா சித்ததா சின்ன தாமக்கா பெரிய தாமக்கா சொல்றான் தம்பி பார்க்க வீட்டுல உள்ள தேல ஆட்டி வெளியில உள்ள பாம்பை நாங்க பாத்துக்கிறோம் நன்றி நான் தமிழர்